அனைவருக்கும் வணக்கம். அறுபதாம் கல்யாணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அறுபதாம் கல்யாணம் என்பது மணமகனுக்கு அறுபது வயது ஆகும்போது நடத்தப்படுவது. அறுபது வயதுக்கு என்ன விசேஷம்? சாதாரணமாக கல்யாணமாகி குழந்தைகள் என்று அவர்களுக்கு கல்யாணம் முடித்து பேரன் பேத்திகள் எல்லாம் ஒருவருக்கு இருக்கும். அப்போது நடத்தப்படும் இந்த அறுபதாம் கல்யாணம் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது என்பதை காட்டுகிறது. கால ஓட்டத்தில் தொலைத்துவிட்ட நிம்மதியான வாழ்க்கையை நிதானித்து அனுபவித்து வாழ்க்கையை சொந்தங்கள், சுற்றங்கள், நட்புகள் இவர்கள் புடைசூழ வாழ்ந்து பார்க்க சொல்லும் காலம் இது. இருபது வயது வரை நம்மை தயார் செய்து கொள்ளும் வாழ்க்கை. இருபதிலிருந்து நாற்பது வயது வரை உச்சத்தை தொட துடிக்கின்ற வாழ்க்கை. நாற்பதிலிருந்து அறுபது வரை பொறுப்பான குடும்பத் தலைவனின் வாழ்க்கை. அறுபதுக்கு மேல் எந்த ஒரு மனிதனும் தெளிவான வாழ்க்கையை, மனதுக்கு பிடித்த வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அறுபதுக்கு மேலான வாழ்க்கையில் ஆரோக்கியமான ஒவ்வொரு நாளும் நமக்கு அளிக்கப்பட்ட வரங்கள். அறுபதாம் கல்யாணத்தை பற்றி இந்து மதத்தில் மனிதன் தனக்கு ஆதி பௌதீகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம் என்கிற இயற்கை தெய்வ குற்றம், தன் செயலால் ஏற்பட்ட பாவகாரிய பலன்கள் ஆகியவை வந்து தீய பலன்களை கொடுக்காமல் இருக்கவும், அதிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்காக அவனது ஐம்பத்தொன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று மற்றும் எழுபது வயது துவக்கம், எழுபத்தி எட்டாம் ஆண்டு துவக்கம், எண்பதாம் ஆண்டு நிறைவு, நூறாம் ஆண்டு நிறைவு ஆகிய காலகட்டங்களில் அதற்குரிய சாந்தி சடங்குகளை செய்து கொள்ள வேண்டும் என்று இந்து மதம் வலியுறுத்துகிறது. இதுவரை வாழ்ந்த கட்டாயங்களினால் ஆன வாழ்க்கையில் நடந்த தவறுகளுக்கு வருந்தி குடும்ப பாரம் இறக்கி வைத்து ஒரு நல்ல ஆத்மாவாக வாழ உறுதியெடுத்துக் கொள்ளுதல் இதில் முக்கியம். பெயரிடப்பட்ட tamil ஆண்டுகள் அறுபது. பிரபவ விபவ என்று சாஸ்திரங்களின்படி மனிதனுக்கு என்று வழங்கப்பட்ட நிறைந்த ஆயுள் என்பது நூற்றி இருபது. கிருஷ்ணர் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார் என்கிறது புராணங்கள். பகல் இரவு என்பது போல அறுபது ஆண்டுகள் முதல் சுற்று முடிந்து இரண்டாம் அறுபது ஆண்டுகள் ஆரம்பமாகிறது. முதல் அறுபது ஆண்டுகளில் லௌகீக வாழ்க்கை வாழ்கிறோம். இரண்டாம் அறுபது ஆண்டுகள் கடமைகள் முடித்து தர்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். அறுபதாம் கல்யாணம் செய்வதால் நாம் நம் நிறைவான கர்ம வாழ்க்கை வாழ்ந்ததை அறிவிக்கிறோம். கர்மத்தின் காரணமாக நாம் செய்த பாவங்களுக்கு வருந்தி பரிகாரம் என்ற பெயரில் மனதை சுத்தமாக்கிக் கொள்கிறோம். இனி தர்ம வழியிலான பொதுவான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள உறுதி கொண்டு இவ்வளவு காலம் கூட வந்த மனைவியை மீண்டும் மணந்து இவ்வளவு காலம் கடமைகளினால் தர முடியாத நல்லற வாழ்வை தருகிறோம்.
இதை செய்யாவிட்டால் ஒன்றும் பெரிய தவறு இல்லை. நாம் செய்த பாவங்களை எண்ணி வருந்தி புது வாழ்வை தொடங்காவிட்டாலும் உடன் வாழ்ந்து நம்மை தாங்கிய மனைவியின் தியாகங்களை எண்ணி பார்க்கவாவது அறுபதாம் கல்யாணம் செய்யலாம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த நட்சத்திரத்தில் எந்த திதியில் பிறந்தாரோ அந்த திதி நட்சத்திரம் வரும் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னும் இந்த அறுபதாம் ஆண்டை கணவன் மனைவி இருவருக்கும் சேர்த்து ஒரு பெரும் விழாவாக அவர்கள் பெற்ற குழந்தைகள் சேர்ந்து எடுப்பது வழக்கமாய் இருந்து வருகிறது. இதை சஷ்டிய பூர்த்தி மணிவிழா என்றும் அல்லது அறுபதாம் கல்யாணம் என்றும் சொல்வார்கள். தன் துணையுடனான அறுபதாம் கல்யாணம் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. அதற்கு தெய்வ அருள் நிச்சயம் வேண்டும். அப்போது நடத்தப்படும் இந்த அறுபதாம் கல்யாணம் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது என்பதை காட்டுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.